Praise the Lord. தினம் ஒரு வார்த்தை என்கிற வேத தியான பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இயேசுவை இரட்சகர், ராஜா, அற்புதர் என்றெல்லாம் பார்த்திருக்கலாம். ஆனால் இயேசு தாயுள்ளம் கொண்டவராம். நம் ஆண்டவர் அவரிடத்தில் வருகிறவர்களை புறம்பே தள்ளாமல் அணைத்து கொள்கிற தெய்வம். எப்படியாயாம் ஸ்திரீயே தன் கையில் இருக்கும் குழந்தையை கூட மறப்பாளோ என்ற கேள்வியை கேட்டுவிட்டு அவளே மறக்கும் சூழ்நிலை வந்தாலும் நான் மறந்து போக மாட்டேன் என்கிறாராம். எப்படியாம் ஆபிரகாம் விட்டு விட்டு வரும்படி சொல்லும் பொழுது அவர் ஒரே ஒருவரை, அதாவது அழைத்தவரை நம்பி ஆரம்பித்தார் பிரயாணத்தை. எப்படி ஆசீர்வாதமே இன்றி மறப்பதில்லை என்று சொன்னவர் மறவாமல் பெரிய ஜனக்கூட்டமாக்கினார். அநேகர் பயப்படவும் தக்கதாய், பூமியும் தாங்கக்கூடாமல் போகத்தக்கதாய் ஆசீர்வாதத்தை ஆண்டவர் ஆபிரகாமுக்கு தந்தார். இந்த நாளிலும் என்னை நினைவில் கொள்ளுங்கள் என்று நாம் அநேகரிடம் வேண்டிக் கொண்டிருக்கலாம். ஆனால் அவர்கள் நம்மை மறந்தாலும் இயேசு மறவாதவர் உங்களை ஆசீர்வதிக்க ஆயத்தமாக இருக்கிறார். வாருங்கள், ஆண்டவர் அண்டையில் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். ஆமென், ஆமென்.